Tamil Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து சர்ச்சையில் இருக்கக்கூடிய நீதியரசர் G R. Swaminathan அவர் குறித்து உச்ச நீதிமன்றத்துல மனு கொடுக்கப்பட்டிருக்கு. G R. Swaminathan தொடர்ந்து சர்ச்சையில வருவதற்கான காரணம் என்ன? அவர் மீது இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்திலேயே மனு கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? இப்படி பல்வேறு விஷயங்கள் குறித்து நம்ம கிட்ட உரையாடுறதுக்காக திராவிடர் விடுதலை கழகத்தின் தலைவர் திரு Kolathur Mani அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இப்ப G R. Swaminathan மீது வந்து உச்ச நீதிமன்றத்துல பெரியாரி அமைப்புகள், நீங்களும் மற்ற அமைப்புகளும் கூட மனு கொடுத்திருக்கீங்க. தொடர்ச்சியா இந்த கரூர் கோவில்ல அந்த தீர்ப்பு சம்பந்தமான சர்ச்சை சம்பந்தமா பேசப்பட்டிருக்கு. அப்படி உச்ச நீதிமன்றத்துல மனு கொடுக்கிற அளவுக்கு அவர் என்ன மாதிரியான செயல்ல ஈடுபட்டாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா தோழர்?
ஆமா தோழர். இந்த வழக்குல 2-3 குறைகளை பார்க்கிறேன். முதல் குறை என்பது நீதித்துறையினுடைய மரபுகளுக்கு எதிராக, ஒழுங்கமைவுகளுக்கு எதிரான ஒரு செயல்பாடு இந்த தீர்ப்பில் நான் பார்க்கிறேன். முதல்ல 2014 இப்படி ஒரு வழக்கு ஒன்று வருகிறது, உச்சநீதிமன்றத்துக்கு போகிறது. உச்சநீதிமன்றத்தில் மங்களூர் தென்கன்னட மாவட்டத்தில் அங்க இருக்கிற ஒரு கோவிலில் பார்ப்பனர்கள் சாப்பிட்ட இலையில் பார்ப்பனல்லாதார்கள் உருளுகிறார்கள் அப்படின்னு அந்த வழக்கு அப்படி சொல்றாங்க. அந்த வழக்கில் வந்து இது குறித்து அந்த மனித உரிமைக்கு, மனித வாழ்வுரிமைக்கு எதிரான அவருடைய right to live with dignity அதற்கு எதிராக இருக்கிறது என்பதற்காக தான் அந்த வழக்கு அங்கு போகிறது. அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் தீர்ப்பு. அவர்கள் வந்து அந்த வழக்கினை வந்து அந்த வழக்கத்தை தடை செய்து தீர்ப்பு கொடுக்கிறார். அதற்கப்புறம் வந்து இதே போன்ற ஒரு வழக்கு 2015 அது நடந்தது மங்களூர் தென்கன்னட மாவட்டம். இது கரூரில் நடக்கிற அப்படி ஒரு நிகழ்ச்சியை பற்றி 2015ஆம் ஆண்டில் ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்தில் வருகிறது. அதை தலித் பாண்டியன் என்ற ஒருவர் வழக்கு தொடுத்திருக்கிறார். அதை 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அதை விசாரித்து அது வந்து அதை தடை செய்கிறார். அந்த எச்சில் இலையில் உருளுவதை தடை செய்து ஆணை பிறப்பிக்கிறார். இப்போது 9 ஆண்டுகள் கழித்து, ஏன்னா 2015 9 ஆண்டுகள், அது குறித்து எந்த மாதத்தில் ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு சிக்கலும் இல்லை, ஒன்றும் இல்லை. நவீன்குமார் என்ற ஒருவர் ஒரு மனு தாக்கல் செய்கிறார். அதில் எனக்கு மத உரிமை இருக்கிறது, வழிபாட்டு உரிமை இருக்கிறது, அதன் அடிப்படையில் நான் அந்த நெரூர்ல அந்த சமாதி, அது கோவில் அல்ல, ஒரு சமாதி, ஒருவர் சித்திருக்கிறார், ஏதோ பிரபல துறவி என்று சொல்லுகிறார். அந்த பிரபலமான துறவி நமக்கெல்லாம் தெரியவில்லை. அந்த துறவியினுடைய இதுல வந்து சாப்பிடுகிறார், சாப்பிட்ட இலையில் உருளுகிறார்கள் என்று அந்த உரிமை எனக்கு உண்டு. நான் உருள விரும்புறேன், எனக்கு உரிமை உண்டு. அதற்கு அனுமதி வேண்டும். ஏற்கனவே தீர்ப்பு எதிராக இருப்பதால் அனுமதி கேட்டு பண்றாரு. அதற்கான மனுவை வந்து அதை கூட பின்னால பார்க்கலாம். அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கிறார். அது 25ஆம் தேதி அவர் மனு தாக்கல் செய்து 29ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொண்ட அன்று நீதிபதி திரு G R. Swaminathan அவர்கள் இதுல எதிர் வழக்காடிகளாக சேர்க்கிறவர்களில் காவல்துறையை சேர்க்காமல் விட்டிருக்கிறீர்கள் என்று தானாக சுமோட்டோவாக நீதிபதியே காவல்துறையினரை அதில் சேர்க்கிறார். சேர்த்து காவல்துறைக்கு வந்த பின்னாலே உடனே வந்து அரசு வழக்கறிஞர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். அதை உடனே 30ஆம் தேதிக்கு அந்த வழக்கை போடுகிறார். 30ஆம் தேதியில் அரசு துறையிலிருந்து எந்த பதிலும் அளிக்கப்படவில்லை. ஏன்னா அன்று காலையில் தான் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் பதில் மனு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் இல்லை. ஆனாலும் அன்று விசாரணை முடிந்ததாக அவர் குறிப்பிட்டு நான் தீர்ப்பை நிறுத்தி வைக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டுன்னு சொல்லுகிறார். அது ஏன்னா என்ன அவசரம், அது வந்து திரும்பவும் அதற்கான தீர்ப்பு 17ஆம் தேதி தான் தீர்ப்பு வழங்கப்படுகிறது. 17/5 தான் வழக்கு தீர்ப்பு வழங்க. 18ஆம் தேதி அந்த உருளுகிற அந்த எச்சில் இலை உருளுதல் நடக்க வேண்டும். அந்த நாள் அதுதான். அன்றைக்கு அந்த தீர்ப்பு, அது முதல் நாள்ல தீர்ப்பு தர்றாரு. அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சரி, உச்ச நீதிமன்றம் சொன்னதற்கும் உயர்நீதிமன்றத்தில் 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு சொன்னதற்கும் எதிராக ஒரு நீதிபதியால் எப்படி தீர்ப்பு வழங்க முடியும், ஒற்றை நீதிபதியால்? ஆனால் இவர் அதற்கான பல விளக்கங்களை தருகிறார். அதுல உச்ச நீதிமன்றத்தில் போன வழக்குல பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சில் இலையில் உருளுகிறார்கள் தான் அந்த வழக்கு, அப்படிதான் சொல்றாங்க நடந்த நிகழ்ச்சி. அடுத்து அந்த வழக்கு, அதனால இது பார்ப்பனர்கள் வந்து சாப்பிட்ட இலை இல்லை, எல்லா ஜாதிகாரும் சாப்பிடுறாங்க என்று அவர் சொல்லுகிறார். பார்ப்பனர் இல்லாத மட்டும் உருளுதல, பார்ப்பனர்களும் உருளுகிறார்கள் என்று அவர் சொல்கிறார். அப்படி 2015ஆம் ஆண்டு அந்த சிக்கலை பற்றிய ஒரு மாவட்ட ஆட்சியர் ஒரு தகவல் கொடுக்கிறார், ஒரு ஆவணத்தை தாக்கல் செய்கிறார். அதில் இப்படி சொல்லியிருக்காங்க, இந்த வழக்கு இருக்கு, எல்லோரும் அங்கு உணவு உண்பார்கள், அது முடிந்த பின்னால் எல்லா ஜாதியை சார்ந்தவர்களும் உருளுவார்கள் என்று சொல்லுகிறார். அதுல எந்த இடத்துலையும் வந்து பார்ப்பனர்கள் பார்ப்பனர் என்றெல்லாம் குறிப்பிடவில்லை, எல்லா ஜாதியினரும் எல்லா ஜாதியினரும். அப்போ உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு பார்ப்பனர் சாப்பிட்ட நிலையில் பார்ப்பனர் உருளுவதுதான். இது அப்படி இல்லையே, இது எல்லா ஜாதியும் சாப்பிட்றோம், எல்லா ஜாதியும் உருள்றோம். அப்போ அந்த வழக்கை அவர் நிராகரிக்கிறார், அந்த தீர்ப்பு. ரெண்டாவது, 2015 2 நீதிபதிகள் உட்கார்ந்து, நீதிபதி திரு மணிக்குமார், நீதிபதி திரு வேலுமணி, 2 பேரும் உட்கார்ந்து தீர்ப்பு சொல்கிறார். அந்த தீர்ப்பில் இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த தீர்ப்பில் எதிர்மனுதாரராக பக்தர்கள் இணைக்கப்படவில்லை, அவங்களுக்கும் அவங்க கருத்து சொல்றதுக்கு வாய்ப்பு வழங்கப்படல, எனவே அந்த குறை இருக்கிறது, அப்படி வழங்கப்பட்ட தீர்ப்பு நீதி மாண்புக்கு எதிரானது, எனவே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அதை ரத்து, அது செல்லாது என்று சொல்லுகிறார். நல்லிட்டி என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். நல் அண்ட் வாய்டுன்னு சொல்றாரு. அதை சொல்லுகிறார். எனவே நான் கொடுக்கிறேன். உச்ச நீதிமன்றம் சொன்னது பார்ப்பனர் சாப்பிட்டாலே பார்ப்பன உருளுவது அப்படி இங்க இல்லை. இவர்கள் வந்து எதிர்மனதாக சேர்க்க தவறிவிட்டார்கள், எனவே அந்த தீர்ப்பும் செல்லாது, இப்ப நான் சொல்ற தீர்ப்பு செல்லும் என்று ஆரம்பிக்கிறார். ஒவ்வொருவருக்கும் மனித உரிமை உண்டு, வழிபாட்டு உரிமை உண்டு, அந்த வழிபாட்டு உரிமை அடிப்படையில் தான் இது என்று சொல்லி எல்லாம் அவர் சொல்றார். அதுக்கு மகாபாரத காலத்திலே உருண்டிருக்காங்கிறார். பழைய நாவல் ஒண்ணு மகாபாரதம் என்று எழுதப்பட்ட பழைய 2000 ஆண்டு பழமையான நாவல் அது. அந்த நாவல்ல அப்படி ஒரு கதையில அப்படி வருது, உருள்நாங்கெல்லாம் வருது என்று அவர் சொல்லுகிறார். அடுத்து இந்த உருளுவதில் வந்து பல நன்மைகள் இருப்பதாக கருதுகிறார். தோல் நோய் எல்லாம் தீர்ந்துருது, அதுல வந்து ஆன்ம பலம் கிடைக்கிறது என்று சொல்லுகிறார். ஆனா நமக்கரிய பார்ப்பனெல்லாம் உருண்டுதா தெரியல, அவங்களுக்கு ஆன்ம பலம் வேணும் இல்லை, வேண்டாம்னு நினைக்கிறாங்க போல் இருக்கு பார்ப்பனர்கள். எனவே வந்து அவங்க உருண்டுதா தெரியல, ஆனா சொல்றாங்க 2 பார்ப்பனர்கள் உருண்டார்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அதுக்கு என்ன ஆதாரம் என்னெல்லாம் தெரியல நமக்கு. எப்படி இருந்தாலும் அப்படி சொல்றாரு. இன்னொன்னு, உருளுவது என்பது ஏன் இப்போ சபரிமலையில் கூட தான் அந்த ஆத்துக்கு பக்கத்துல உருள்றாங்க, நடக்கிறது. அது பல நாளைகள் நடந்திருக்கிறது. ஒண்ணு மகாபாரதம் நடக்குது, இன்னொன்னு அப்பர் வந்து கைலாசத்துக்கு வந்து சிவபெருமானை சந்திக்க போகிறார். நடந்து நடந்து கால் தேஞ்சு போய் கடைசியா உருண்டுகிட்டு போயே சந்திக்கிறார். எனவே அப்படி ஒரு வரலாற்று குறிப்பு இருக்குது இவருடைய ஹிஸ்டரியில, அப்படி ஒரு குறிப்பு இவர் வைத்திருக்கிறார். இதையெல்லாம் சொல்லி இப்ப அதனால வந்து உருள்றதெல்லாம் நமக்கு சகஜம்தான். இன்னும் அதை விட இன்னொன்னு சொல்றாரு, இந்தியாவின் எந்த பகுதியிலும் ஒருவர் செல்வதற்கு எல்லாத்துக்கும் உரிமை உண்டு, எல்லாத்துக்கும் ரைட் டு மூவ் இருக்குது. மூவ் என்றால் நீங்கள் வெறும் நடந்து போவதும் வண்டியில் போவதும் என்று மட்டும் கருதி கொள்ளாதீர்கள். அங்க பிரதட்சணமும் ஒரு மூவ் தான், அது உரிமையில் சேர்ந்துதான். இந்தியா முழுவதும் எங்க வேணாலும் உருள்றதுக்கு நமக்கு உரிமை இருக்குது என்றும் அதை சொல்லுகிறார். சொல்லி இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறார். இந்த வழக்கு 17ஆம் தேதி. இதற்கு பின்னால் உள்ள எங்களுக்கு சந்தேகம் வருகிற இடங்களை பின்னால் சொல்லுகிறேன். நான் கருதுவது, உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பையும் புறம் தள்ளுகிறார். ஒரு நீதிமன்றம் வந்து இந்த வழக்கில் பக்தர்களை எதிர்மனுதாராக சேர்க்கவில்லை என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, செல்லாதுங்க. 2 நீதிபதி சொன்ன தீர்ப்பை ஒற்றை நீதிபதி சொல்லுகிறார். இப்போ எனக்கு ஒரு ஐயம் வருகிறது. நாளைக்கு மாவட்ட நீதிபதி கிட்ட போய் இதற்கு தடையாணை கேட்கிறார். கரூர் மாவட்ட நீதிபதியிடம் போய் அடுத்த ஆண்டு ஒருத்தர் போடுறார், அவர் தடையாணை கொடுக்கிறார்.
என்ன தடையாணை கொடுப்பார் என்றால், G R. Swaminathan அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அந்த தீர்ப்புல எதிர்மனதாக காவல்துறையை சேர்த்திருக்கிறார். இவர் வந்து மிஸ்லேனியஸ் என்ற போர்ட்போலியோ பார்க்கிறவர் தான். அந்த நீதி பேராணைகள் ரிட் பெட்டிஷன் மட்டும் பார்க்கிறவர். ஆனா கிரிமினல் அது வந்து காவல்துறையை சேர்த்தால் அது விசாரிக்க தனி போர்ட்போலியோ, கிரிமினல் போர்ட்போலியோ, அதுக்கு அனுப்பி இருக்கணும். அதுக்கு இவர் அனுப்பல. அந்த புகழேந்தி என்ற நீதிபதி உட்கார்ந்து அதை விசாரித்து கூட அவர்கிட்ட அனுப்பல. எனவே இந்த தீர்ப்பு உயர்நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு செல்லாது, நான் தடையாணை கொடுக்கிறேன், உருளக்கூடாதுன்னு அவர் கொடுக்கலாம். நாளைக்கு மாவட்ட நீதிபதி சொல்லலாம்ல. இரண்டு பேர் உட்கார்ந்த அமர்வு சொன்னதை ஒற்றை நீதிபதி மறுக்கிற போது, எதிர்மனுதாரராக சேர்க்கவில்லை என்கிற போது இவர் சொல்லலாம், ஏன் அறநிலையத்துறையை எதிர்மனுதாரராக சேர்க்கவில்லை, அவங்களையும் சேர்க்கல, இந்து மதத்தின் சிக்கல்களை பற்றி அவர்கள் பேசியிருப்பார்கள், அவர்களை சேர்க்கல. எனவே இந்த இரண்டு பேரையும் சேர்த்தும் உரிய நீதிபதிக்கு அனுப்பாததாலும் இந்து அறநிலையத்துறையை சேர்க்காததாலும் இந்த தீர்ப்பு செல்லாது என்ற நல்லிட்டி is null and void என்று சொல்லி நாளை கொடுக்க மாட்டார்னு என்ன இருக்கு? அப்ப நீதித்துறையின் முறைமைகள் மரபுகள் சீரழிக்கப்படுகின்றன, குலைந்து போக வைக்கப்படுகிறது. எனவே நான் அதை எழுதுறோம். அவருக்கு இப்படி அவர் பாட்டில் ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மறுதளிக்கிறார். ரெண்டு நீதிபதிகள் உட்கார்ந்து சொன்ன முடியாது, அதெல்லாம் கிடையாதுங்கிறாரு. அதுக்கு ஒரு ரிட்டில் வந்து ஒற்றை நீதிபதி ஒன்றுதான், இரண்டு பேர் அமர்வும் ஒன்றுதான் என்று ஒரு இடத்துல சொல்லப்பட்ட சொற்களை இவர் பயன்படுத்தி கொள்கிறார். அதனால அப்படி சொல்றதுனால நாளைக்கு நீதித்துறையில மாறிடும். நாளைக்கு மாவட்ட நீதிபதி தீர்ப்பை ஒரு சப்ஜெக்ட் ஒருத்தர் மறுப்பாரு, இல்லைன்னா ஒரு மேஜிஸ்ட்ரேட் குற்றவியல் நடுவர் வந்து அதை இல்லை இல்லை அவர் சொன்னது தப்பா பண்ணிவிட்டாரு நான் மாற்றேன்னு சொல்லுவாரு. அப்ப இந்திய நீதித்துறையின் முறைமைகள் ஒழுங்கமைவுகள் குலைந்து விடும். இதுக்கான நீங்க விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் நான் கொடுத்தோம். மேலும் பல இடங்களில் நாங்கள் இந்த சாமிநாதன் என்கிற இந்த நீதிபதி ஜாதி அடிப்படையிலும் மத அடிப்படையிலும் ஒரு சாய்வாக தீர்ப்பு அளிப்பதாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அதுவும் நீங்க
எதனால தோழர்? இல்ல, அவர் மீதான தொடர் இதுல வந்து சந்தேகம் எழுப்புவதற்கான
சொல்லுவோம், அதை நம்ம சொல்றோம், அப்படி எழுதியிருக்காங்க. முன்னோர் பற்றி முதல்ல சொல்லிடுறோம். அடுத்து எங்களுக்கு நீதிமன்ற நடைமுறைகள் சில குழப்பங்கள் இருக்கின்றன. ஒன்று, அந்த நவீன்குமார் என்பவர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் காவல்துறை கண்காணிப்பாளருக்கெல்லாம் கடிதம் எழுதுறார். 22ஆம் தேதி மனு அனுப்புகிறார். அப்ப அந்த மனு மீது அவர்கள் விசாரித்து அதற்கான ஆணை பிறப்பை உருள்றதுக்கான உரிமை வேணும்னு கேட்கிறார். அவங்க ஒன்றும் பதில் வரல என்று 25ஆம் தேதியே நீதிமன்றத்துக்கு வந்துடுறாரு. 22ஆம் தேதி அனுப்பிச்சா 23ஆம் தேதி போச்சோ 24ஆம் தேதி போச்சான்னு தெரியாது. ஆனா அவர்களுக்கு அவகாசம் இல்லை, மூணாவது நாளே வந்துடுறாரு. அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறார் அந்த கடிதத்தை. அவர் அக்னாலஜ்மெண்ட் கூட வைக்கல, அது கூட வரல, அவருக்கு போய் அக்னாலஜ்மெண்ட் வரல. ஆனா நீதிமன்றத்தை நான் அனுப்பிச்சிருக்கேன் ஒரு ஏற்றுக்கொள்கிறார். சரி, ஏற்றுக்கொண்டீர்கள். 29ஆம் தேதி வழக்கு போடுறீங்க, சரி விசாரிக்கிறீங்க. விசாரித்த வழக்கில் காவல்துறையை சேர்க்கலன்ட்டு உடனே அரசு வழக்கறிஞருக்கு நோட்டீஸ் தர்றாரு. அது அடுத்த நாள் காலையில 30ஆம் தேதி காலையில கொடுக்கப்பட்டிருக்கும். 30ஆம் தேதியை விசாரணையை முடித்து தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார். அப்ப ஏன் இந்த அவசரம்ங்கிறதான் எங்களுக்கு. நிகழ்ச்சி 18ஆம் தேதி, இன்னும் 18 நாட்கள் இருக்கின்றன. விடுமுறை நீதிமன்றம் வந்தாலும் 2 வாரங்கள் இருக்கிறது, 2 அமர்வுகள் நடக்க போகிறது. அந்த நீதிபதிகள் வந்து தொடர்ந்து அதுக்கு வழக்காடிகள் வாங்கலாம். ஏன்னா அந்த அவசரத்தை குறிப்பிட்டு வருது 18ஆம் தேதி, அதுக்குள்ள உத்தரவுன்னு கேட்கலாம். உங்களுக்கு என்ன அவசரம்? ஏன்னா 30ஆம் தேதியிலிருந்து விடுமுறை தொடங்குவதால் அதற்குள்ள தானே முடித்து விட வேண்டும். சரி, அரசு வழக்கறிஞர் வந்து பதில் சொல்லி அதை பத்தி கவலை இல்லை, நான் நோட்டீஸ் கொடுத்தேன் அவ்வளவுதான் முடிஞ்சது என்று முடித்திருக்கிறார். இப்போ இந்த உரைகள்ல நான் நினைக்கிறது, என்ன அவசரமாக ஏன் அப்படி செய்ய வேண்டும்? ஒண்ணு சூமோட்டாவா எதிரிகளை சேர்த்தா ஏன் வந்து அறநிலையத்துறை சேர்க்கவில்லை? சேர்த்தால் வேற நீதிபதிகளுக்கு போயிடும், நம்ம கையில இருக்காது என்ற காரணமாக இருக்கும் என்று நாங்கள் சந்தேகப்படுகிறோம். நாமே முடிச்சிடணும்னா இதை வந்து அதோட விட்டுறணும். அவங்க யோசித்து அரசு துறை மறுப்பு தெரிவித்து முன்னால் விசாரணை முடித்து விட வேண்டும் என்று அவசரப்பட்டதாக நாங்கள் கருதுகிறோம். ஏன் இருக்கட்டும், இல்லைன்னா அடுத்த ஆண்டு உருண்டுட்டு போறான், 9 ஆண்டுகள் உருளாம இருந்தும் ஒன்றும் ஆயிரலையே அந்த ஆளுக்கு. இல்லைன்னா வீட்டிலேயே கூட 4 பேரை சாப்பிட சொல்லி அந்த இலையில உருண்டுட்டு போலாமே. ஆனா இவருக்கு அவசரம். ஏன் இந்த சிக்கல் என்பதுதான் எங்களுக்கு உள்ளது. அங்க பிரதட்சணம் என்பதே ரைட் டு மூவ்ல சேருதுங்கிறார். இங்க வேணும் வந்து இந்தியா முழுக்க போறோம்னா இதுலயும் போலாங்கிறாரு. சரி, இதை கேள்விப்பட்ட 4 பேர் அல்லது 100 பேர், சரி உருண்டு செல்வது ரைட் டு மூவ் தான் என்று 4 வழிச்சாலையில் உருண்டு போனாங்கன்னா எங்களுக்கு ரைட் டு மூவ்ல இருக்கு அப்படின்னு உருண்டு போனாங்கன்னா என்ன ஆகும் என்பதுதான் அவர் சொன்னதுனால இது கேட்கிறோம். இல்லைங்க, நான் இடதுபுறமாவே போறோம், நடுவுலாம் உருள, இடதுபுறமாக உருண்டு போகிறோம் என்று உருண்டு போனால் போக்குவரத்து என்ன ஆகும்? ஏன் இதை வந்து இவர் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பா வந்து அவசர அவசரமாக தான் தோன்றியதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசரம் என்ன வந்தது? இவரே இந்த தீர்ப்புன்னு ஒரு இடத்துல சொல்றாரு, எது ரைட், இது வந்து constitutional protection must be confined எதுக்குன்னா religious practices as are essential and integrated part of a religion and no other. வேற எதுக்கும் அரசியல் அமைப்பினுடைய பாதுகாப்பை நீங்கள் தேட முடியாது. எது எதுக்குன்னு சொல்றாருன்னா, this because practices though religious may have sprung from merely superstitious beliefs. ஒரு மூட நம்பிக்கையின் காரணமாக கூட ஒரு மத கடமை, ஒரு மத சடங்கு வந்திருக்கலாம், அதுக்கெல்லாம் கான்ஸ்டிடியூஷன் ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியாது என்று சொல்லுகிறார். இது இந்து மதத்தின் உருளுவது என்பது இந்து மதத்தின் ஒரு எசென்சியல் பார்ட்டா? இவர் அப்படிதான் சொல்றாரு. இந்த essential and integrated part of religion தான் கான்ஸ்டிடியூஷன் ப்ரொடெக்ஷன். இதுக்கு எது கான்ஸ்டிடியூஷன் ப்ரொடெக்ஷனு உருள்றதுக்கு? சரி, நீங்க வந்து அடிப்படை உரிமைகளை பற்றி பேசுகிறீர்கள், அடிப்படை கடமைகளும் இருக்கிறது. இதுல அரசியல் சட்டத்தில் அடிப்படை கமருக்க சொல்லப்படுகிறது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, 51AH சொல்லுது, ஒவ்வொரு குடிமகனுக்கும் அடிப்படை கடமைகள் உண்டு. வெறும் உரிமைகளை மட்டும் கேட்டா போதாது, கடமைகளை செய்து விட்டு தான் உரிமைகளை கேட்கணும். நான் கடமைகளை செய்ய மாட்டேன், உரிமைகள் மட்டும் வேண்டும் என்று கேட்பது ஆபத்தானது, அநாகரிகமானது, கண்டிக்கத்தக்கது, வெறுக்கத்தக்கது. அப்ப கடமை என்ன? ஒவ்வொரு சிட்டிசனுக்கும் 4 சொல்லுகிறார்கள். ஒன்று, அவருக்கு சயின்டிபிக் டெம்பர் இருக்கணும், அறிவியல் மனப்பான்மை இருக்க வேண்டும். அடுத்தது அறிவியல் மனப்பான்மை, ஹுமானிசம் இருக்க வேண்டும், மனிதநேயம் இருக்க வேண்டும். ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி, எதையும் கேள்வி கேட்டு ஆலோசிக்கிற யோசிக்கிற ஒரு தன்மை மனப்பான்மை இருக்க வேண்டும். அடுத்தது ரிஃபார்ம், சமூகத்தை சீர்திருத்துகிற உணர்வு. இதெல்லாம் தான் ஒரு அடிப்படை கடமை. அப்ப இது ரிஃபார்முக்கு உட்பட்டதா இல்லையா? சயின்டிபிக் டெம்பருக்கு எதிரானதா இல்லையா? ஏன் இப்படி அரசியல் சட்டத்தின் அடிப்படை கடமைகளுக்கு எதிரானது? எந்த ஒரு சட்டப்பிரிவும் அப்சல்யூட், தனி முற்றான அதல்ல, முற்றதிகாரம் பெற்றதல்ல. எல்லாம் சேர்ந்துதான் வந்து அரசியல் சட்டம். அரசியல் சட்டத்தின் உரிமைகளை பேசும்போது கடமைகளை ஏன் பேசவில்லை என்பதுதான். அரசியல் சட்டத்தில் வழிகாட்டு நடைமுறை என்று இருக்கிறது, டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ். அதுலேயே சொல்றாங்க, தொடக்கத்திலேயே சொல்றாங்க, இதை குறித்து இந்த உரிமையை கோரி நீதிமன்றத்துக்கு போக முடியாது, இதை வலியுறுத்த முடியாது, உரிமையாக கேட்க முடியாது. ஆனா அதுல மாட்டுக்கறி தடை பண்ணணும்னு இருக்கு. அதுக்கெல்லாம் சட்டம் கொண்டு வரானுங்கல்ல. அடிப்படையில் வழிகாட்டு நெறிமுறைகளையே தூக்கி பிடித்து பேசி கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் அடிப்படை கடமையை புறக்கணிக்கிற தன்மை தான் இதுல நான் பார்க்கிறேன். இன்னொன்னு, ஏன்னா அவரே அந்த தீர்ப்புல சொல்றாரு. அவர் அதான் right to move freely throughout the territory of India தான் 19(1)(d) சொல்லுதுங்கிறாரு. அடுத்து வந்து கைலாசத்துக்கு போனதெல்லாம் இருக்கட்டும். நாங்க சொல்லுங்க.
இல்ல, இந்த ஒரு நீதிபதி வந்து சட்ட நடைமுறைகளை முன்னாடி இருக்கக்கூடிய தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி தீர்ப்பு கொடுக்கலாம். இப்படி வந்து சொல்லப்பட்ட கதைகள், இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி மகாபாரதத்தில் சொல்லப்பட்டது, இப்படியான விஷயங்களை வந்து ஒரு ரெஃபரன்ஸா எப்படி வந்து ஒரு நீதிபதி எடுத்துக்கிறாரு?
ஆமாங்க, அதாவது நவீன்குமார் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் என்று சொல்கிறார்கள். அன்னைக்கு உருண்டாருன்னு இன்னும் யாரும் வெரிஃபை பண்ணல. அவர் உரிமையை கேட்டவர் அன்றைக்கு உருண்டாரா என்பதை இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதுக்கான ஒரு ஆவணம் இருக்கணும். ஏன்னா அவன் சொன்னவன் பண்ணானா இல்லையா, இல்லை குறும்பு கேட்டானான்றது தெரியணும்ல ஒருத்தருக்கு.
ஆமா.
அது உறுதிப்படுத்தணும். அந்த வழக்கு போட்டவர் அன்னைக்கு உருண்டாரா, எச்சிலையில் உருண்டாரா என்பதை பார்க்க வேண்டும். அது இல்லாம இன்னொன்னு கூட சொல்லலாம். அதே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைந்த பின்னால் 2014 அங்க தீர்ப்பு சொல்லப்படுகிறது.
மங்களூர் தென்கன்னட மாவட்டத்தில் நடக்கிற உருள்றதுக்கு, எச்சிலிலை உருளுதலுக்கு அதுக்கு பேர் உருளு சேவைன்னு வச்சிருக்கான். அதுக்கு தடை வழங்கப்படுகிறது. 2015 இங்கு தடை வழங்கப்படுகிறது. இரண்டையும் சேர்த்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் சமூக நலத்துறை மற்றும் அதிகாரப்படுத்துதல், சமூக நீதி மற்றும் அதிகாரப்படுத்துதல், Ministry of Social Justice and Empowerment, அந்த துறை 2016 ஒரு வழக்கு போடுது உச்சநீதிமன்றத்தில். அந்த வழக்கில் அவர்கள் சொல்லுகிறார்கள், 2014 ஒரு தீர்ப்பு கொண்டு வந்து எச்சிலிலையில் உருண்டது சொல்லியிருக்காங்க. 2015 அது தடை வச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். இந்த நெரூரையே அவர் சொல்றாரு, இந்த சாமியார் சமாதிக்கு முன்னால் உருள்றதையே சொல்றாரு, இருக்கு. எனவே இதற்கு நிரந்தர தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வழக்கை பாரதிய ஜனதா கட்சியே போட்டிருக்கு, அரசாங்கமே போட்டிருக்கு. இன்னும் அது நிலுவையில் இருக்கு, அதுக்கு தீர்ப்பு வரல. அப்ப அந்த கட்சிக்காரர் தன் கட்சி அரசாங்கம் போட்டதுக்கு எதிராக கூட இதில் நடந்திருக்கிறார். அது இருக்கட்டும், நமக்கு அதை பற்றி இல்லை. ஆனா இவங்க வந்து எசென்சியல் பார்ட் ஆஃப் ரிலிஜனை விட்டுட்டு ஏன் இதுக்கு இவர் எடுத்துக்கிறார் என்பதுதான். இன்னொன்று, இவர் ஒரு தீர்ப்பை பத்தி சொல்றாரு. ஒரு தீர்ப்புல சொல்லியிருக்காங்க, 226 என்பது நீதிமன்றத்தை அணுகுதல், ரிட் பெட்டிஷன் அதில் தான் போடுவாங்க. அந்த பிரிவு வந்து பற்றி பேசுகிற போது அதுல வந்து ஒற்றை நீதிபதி ஒன்று தான், 2 பேர் அமர்வும் ஒன்று தான், அதெல்லாம் சம உரிமை படைத்த அப்படின்னு ஒரு சொல்லியிருக்கிறத பற்றி சொல்றாங்க. ஆனா இதை விட சிறப்பாக இதுல 1968 ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, நீதிமன்றத்தின் நடைமுறையை பற்றி. தாக்கூர் வெர்சஸ் ரவிலால் என்கிற ஒரு வழக்கில 3 நீதிபதிகள் அமர்வு, உச்ச நீதிமன்றத்தில் 3 நீதிபதிகள் அமர்வில் ஒரு தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பில் அவர் சொல்லுகிறார்கள், நீதிமன்ற நடைமுறை என்றால் ஒற்றை நீதிபதி அவர் தீர்ப்புக்கு எதிராக 2 பேர் உள்ள அமர்வுக்கு செல்லலாம், 3 பேர் உள்ள அமர்வுக்கு செல்லலாம், அப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போகலாம். ஒற்றை நீதிபதி தீர்ப்பளித்தால் அதற்கு மேல 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு போகலாம். கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் இருக்கு, 5 நீதிபதிகள், 9 நீதிபதிகள், ஏன் கேசவ பாரதி வழக்கில் 13 நீதிபதிகள், அதுக்கு அமர்வுக்கு போகலாம். ஆனால் இந்த வரிசையில் மேல் இருக்கிறத பத்தி கீழ் இருப்பவங்க எதிராக இருக்கக்கூடாது. இதை வந்து தெளிவாக அந்த வழக்கில் சேர்க்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கில் 1968 AIR 372 சொல்லப்பட்டிருக்கிறது, தாக்கூர் வெர்சஸ் ரவிலால் என்ற வழக்கு. இப்போ அப்படி பார்த்தா உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராகத்தான் இவர் செய்திருக்கிறார். இதை நம்ம கொண்டு போறோம். இன்னொன்னு, ஏன் அவசரமாக செய்தார் என்பதற்கு இவரே பலவற்றை கருதி கொள்கிறார். ஏன்னா இவருடைய மத சாய்வு என்பது ஒரு மதம் சாய்ந்து அது பற்றி பேசுவதுதான் இது. அதுல வந்து பிராமினா இருந்தானா நான் பிராமினா இருந்தா உனக்கு என்ன போகுது, சாப்பிட்ட இலையில உருளக்கூடாது எச்ச இலையில என்றுதான் நாம சொல்றோம். அது பார்ப்பனர் என்ன பார்ப்பனர் இல்லாத என்னன்னுலாம் கிடையாது. எச்சில் இலையில ஒரு மனிதன் உருள்வதே நாகரிக கேடு, மனித மாண்புக்கு எதிரானது என்று நாம் கருதுகிறோம். அதைத்தான் பேசுகிறோம். ஆனா இதுல அவர் வந்து இப்படி பேசி கொண்டிருக்கிறார். அதுதான், அது ஒன்று. அடுத்து இவர் வழங்கிய பல தீர்ப்புகளில் இவரை போன்ற பல நீதிபதிகள் வழங்கி அண்மை காலங்களில் 2014 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்னாலும் கூட வச்சுக்கலாம், இந்த பார்ப்பன நீதிபதிகளுடைய போக்கு கொஞ்சம் மாறி இருக்கிறது. அவங்க வந்து ஏதோ தங்களுடைய அதிகாரத்திற்கு வந்து உட்பட்டதாக இருக்கணும். அவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் பிரச்சனையா இருக்கலாம். உங்களுக்கு திமுக ஆட்சி பண்ணதெல்லாம் எதிராக தீர்ப்பு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. இப்போ சவுக்கு சங்கர் வழக்கெடுங்க. சவுக்கு சங்கர் என்ற மனிதர், நான் இந்த திரு G R. Swaminathan மட்டும் சொல்றேன். சவுக்கு சங்கர் என்பவர் மீது இவரே தானாக முன் வந்து மோட்டோவா இவர் வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போட்டவர் போட்டு விசாரிச்சாரு.
ஆமா.
அதை கூட மத்தால விசாரிக்க விடல. என் மேல வந்து குறை சொல்றதுக்கான இன்னொருத்தன் கொடுத்துருக்கணும், இல்லை நானே விசாரிச்சுக்கிறேன்னு விசாரிச்சாரு. தண்டனை கொடுத்தா எல்லாம் பேசினார். ஆனா அந்த சவுக்கு சங்கர் மேல ஒரு வழக்கு வருது. அதுவும் அவர் மேல குண்டர் சட்டம் போடப்படுகிறது. நாம் குண்டர் சட்டத்துக்கு எதிரானவர்கள், அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்வது. கருப்பு சட்டங்களில் ஒன்றுதான் குண்டர் சட்டமோ தேசிய பாதுகாப்பு சட்டமோ எதுவாக இருந்தாலும். ஆனால் அந்த வழக்கு வருது. இப்போ நாங்கள்லாம், நான் வந்து 3 முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இருந்திருக்கேன், சிறையில் இருந்திருக்கிறேன். எங்கள் வழக்கு எதுவும் 3 மாதத்துக்கு முன்னாடி எடுத்துக்கொள்ளப்பட்டதில்லை. எங்கள் தோழருடைய வழக்கெல்லாம் 7 மாதம் கழித்து எடுத்து விடுதலையாகி வந்திருக்கிறாங்க. அப்படியெல்லாம் வந்திருக்கிறாங்க. மினி மிஸ்ஸான்னு ஒன்று போடுவாங்க அரிசி கடத்தல்காரருக்கு, ரைஸ் மில்காரருக்கெல்லாம். அவங்களுக்கு 6 மாசம் விசா. நான் சேலம் சிறையில் இருந்தபோது அவருக்கு விடுதலைக்கு 4 நாளைக்கு முன்னால அவர் மீது போட்ட வழக்கு தவறானதுன்னு உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வருது. நான் பேசாம வழக்கு போடாம 6 மாசம் இருந்துட்டு போயிருப்பாங்க, 4 நாள் முன்னால போறேன்னு அந்த மில் ஓனர் அவன் ஸ்டாக் வைக்கிறான், அவன் கோடன் வச்சிருக்காரு. அதுல எல்லாரும் அரிசி இருப்பு வைக்கிறாங்க. அதுல வந்து ரேஷன் அரிசி இருந்தது என்பது அவருக்கு தெரியாது. அரிசி மூட்டைக்கு வாடகை தான் அவர் கணக்கு. ஆனா அவரையும் போட்டாங்க. ஆனா அவர் வந்து அவ்வளவு நாள் ஆகுது. எங்களுடைய தோழர்கள் இங்கே கோவையில், கோபியில, ஈரோட்டில் நடந்த சங்கர மடத்துல போய் சங்கராச்சாரி பாதுகைன்னு ஒன்று வச்சுட்டு இருந்தோம். செருப்பு, சங்கராச்சாரி போட்டு செருப்பு. அது கிபி 800ல வாழ்ந்துட்டு இருந்தார்ல அவர். எங்கேயோ போய் கேரளாவில் காலாடியில் போய் எடுத்துட்டு வந்தாங்க, தெரியல, வச்சிருக்காங்க. அங்க உள்ள போய் சங்கர மடத்துல அடிச்சாங்க. எதுனா பெரியார் சிலை திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில் உடைக்கப்பட்ட போது நம்ம தோழர் உள்ள போய் அடிச்சாங்க. அடிச்சு சங்கராச்சாரி செருப்பு எடுத்து வந்துட்டாங்க. மர செருப்பு தான் அது, எடுத்துட்டு வந்துட்டாங்க. எடுத்து எங்கேயோ வீசிட்டாங்க. ஆனா திருப்பி அங்க சங்கராச்சாரி செருப்பு இருக்குது, இன்னொன்னு போய் எடுத்து வந்துட்டாங்க போல இருக்கு. அப்ப என்னன்னா ஏற்கனவே இருந்த செருப்பு இதே கதை தானே அது பொருள், அதுக்கு அப்படித்தான் இருந்திருக்கு. இப்ப அந்த வழக்குல வந்து 7 மாதம் 7.5 மாதம் கழிச்சு தான் எங்க தோழர்கள் வழக்கில் விடுதலை செய்யப்பட்டார். அவங்க தேசிய பாதுகாப்பு சட்டம் 3ல இருக்குது, தேச பாதுகாப்புக்கு ஆபத்தானதுன்னு சொல்லி தண்டனை போட்டு அதுல இருந்து வர்றதுக்கு 7.5 மாதம் ஆச்சு. ஆனா இவர் வழக்கு வருது. அன்னைக்கு 40 வழக்குகள் இவருக்கு வருது, விசாரணைக்கு வருது. 40ல 15 வழக்குகள் குண்டர் சட்டம், எல்லாம் ஹேபியஸ் கார்பஸ் மனு தான். 14 மனுக்களை தள்ளி வைத்து விடுகிறார்கள். இந்த 15வது சவுக்கு சங்கர் உடனே எடுத்து விசாரித்து அன்றைக்கே தீர்ப்பு சொல்கிறார், சட்டம் ரத்து. அரசு தரப்பிலிருந்து பதில் கூட போடவில்லை, ஆனா இவர் ரத்து பண்ணிட்டார்.
அப்ப கூட நல்ல வேளை 2 பேர் உள்ள நீதிமன்றம், ஒற்றை நீதிபதியா இருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியல. இன்னொரு கூட உட்கார்ந்து இருக்கிற நீதிபதி பாலாஜி அவர்கள் அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, அரசினுடைய பதிலை பெறாமல் நாம இதில் தீர்ப்பு சொல்ல முடியாது என்று அதனுடைய தன்னுடைய எதிர்ப்பு குறிப்பினை பதிவு செய்கிறார். எனவே அவர் விடுதலை பண்ணல. இவர் நினைச்சா சவுக்கு சங்கர் ஆமாமா திமுக எதிராக இருக்கான் என்று கொடுத்திருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். என்ன அவசரம் உனக்கு? ஏன் போடு மனு போட்டு பதில் போட்டு 4 நாள் கழிச்சு விட்டுங்களேன்.
உங்களுடைய நீண்ட விளக்கத்திற்கு நன்றி.
நன்றி தோழர், நன்றி.